ஏய் உங்க அம்மா அப்பாவுக்கு நீ போக கூடாது, இவ்வளவு பேசிக்கிட்டு இருக்க, உங்க அம்மா அப்பாவுக்கு நீ போக கூடாது.
நான் ரொம்ப
Hi guys, welcome back to our channel. இந்த வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா சாருவை ப்ராங்க் பண்ண போகிறோம். சாரு பக்கத்தில் இல்லாதப்ப உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அவள் வந்து இப்போ குளிச்சுக்கிட்டு இருக்கா. சாருக்கு ஒரு தரமான ப்ராங்க் ஒன்று யோசிச்சு வச்சிருக்கேன். அது கரெக்டாக போகுமான்னு தெரில. என்ன ப்ராங்க்குங்கிறத வீடியோவில் சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நேற்று வந்து நானும் சாருவும் ஊட்டிக்கு போயிட்டு வந்தோம். அதாவது ஒன் டே ட்ரிப் தான். ஒரே நாளில் மேலே ஏறி கீழே இறங்கிட்டோம். வர வழியில் என்னன்னா ஊட்டியில் வர்க்கி ஃபேமஸுங்கிறனால ஸோ ஊட்டி வர்க்கி வாங்கிட்டு வரலாம்னு சொல்லிட்டு நமக்கு அப்புறம் அவங்க அம்மாவுக்கு அப்புறம் எங்கள் அம்மாக்குன்னு சொல்லி தனித்தனியாக வாங்கிட்டோம். இன்னைக்கு வந்து சாரு வந்து சாரு போய் கொடுத்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப சொல்லிட்டேன். கிளம்புனாக்க வந்து எனக்கு யோசனையாக இருந்துச்சு, ஒரு வேளை இப்போ கிளம்ப சொல்லிட்டு இல்லை நான் வரல, நீ உங்கள் வீட்டுக்கெல்லாம் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி பண்ணா ப்ராங்க் பண்ணா என்ன பண்ணுவான்னு ரியாக்ட் ஆகும்னு யோசித்தேன். சரி அதுக்குள்ளே எடுத்துருவோம் பார்ப்போம். ரொம்ப பீக் போனால் அப்புறம் அழுக ஆரம்பிச்சிருவா. ஆல்ரெடி அவளுக்கு உடம்பு இல்லை, அதனால ரொம்ப பீக்கை கொண்டு போகாமல் ஓரளவுக்கு ப்ராங்க்குன்னு அவள் கொஞ்சம் பீக் ஆகிற டைமில் ப்ராங்க் தான் அப்படின்னு சொல்லி சமாளிச்சுக்கலாம். இல்லைன்னா பயங்கரமான ஒரு சண்டை போடுவா, டே வேஸ்ட்டாக போயிடும். ஸோ அதனால நார்மலாக அவள் பீக் ஆகிற வரைக்கும் கொஞ்சம் வெறுப்பேற்றி பார்ப்போம். சாருவுக்கு ஒரு தரமான ப்ராங்க் நடக்கும் நம்புகிறேன். வாங்க போவோம். ஸோ நம்ம கேமரா எங்கே வைக்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இதோ இந்த மணி பர்ஸ் இருக்கா. இப்போ இந்த மொபைல் சும்மா எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இந்த மொபைல் இப்படி வச்சுட்டு கேமரா மட்டும் தெரிகிற அளவுக்கு இந்த செட்டப் தான் பண்ண போகிறேன். ஆக்சுவலாக இங்கேருந்து பார்த்தா கண்டுபிடிக்கிற மாதிரி தெரியுமான்னு தெரில, பெருசாக தெரிஞ்சுக்காதுன்னு நினைக்கிறேன். இது டிஸ்பிளே ஃப்ரண்ட்டில் இருக்குது, பட் பேக்கில் வச்சோம் அப்படின்னா நமக்கு இப்படி வரும். இது ஒரு உடஞ்ச மொபைல், உங்கள் செட்டப்புக்காக சொல்கிறேன். அப்புறம் இல்லை நீங்கள் கேமரா முன்னாடி வச்சு பண்ணுறீங்க அந்த மாதிரிலாம் வரும். ஸோ அதனால் முன்னாடியே இப்படி சொல்லிக்கிறேன். இப்படி தான் நம்ம செட்டப் இருக்கும். ஓகே, தெரியாதுல்ல? ஓகே, எதுக்கும் வச்சுப்போம். எப்போ வரும்னு தெரியல. மைக்கு பாக்கெட்டில் போட்டுக்குமா? பாக்கெட் கூட தெரியாது. ஆ ஓகே. வர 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 வர.
எதுக்குடா இத்தனை லைட் போட்டு வச்சிருக்க? லைட்டே போட மாட்டியா?
ஏய் அது ஏன் இஷ்டம், உனக்கு என்ன? தனியாக லைட் போடு, உனக்கு என்ன? நீ ஏன் கரண்ட் பில் கட்டுற?
சரி போய் குளி போ.
எதுக்கு?
கிளம்ப வேணாமா?
எங்கே கிளம்ப போகிறேன்?
அஸ்வின் தெரியாத மாதிரி கேட்காத அஸ்வின்.
என்ன
வர்க்கி கொடுக்க போகணும்னு சொன்னேன்ல
ம் கொடுத்துக்கலாம் கொடுத்துக்கலாம். என்ன இப்பயே கொடுக்கணுமா?
அஸ்வின். அப்புறம் எதுக்கு அஸ்வின் இப்ப நான் குளிச்சேன்? போ எந்திரிச்சு குளி போ.
ஏய் நான்லாம் குளிக்கல.
அஸ்வின் வேணும்னே பண்ணாத அஸ்வின், போ அஸ்வின். எங்க அம்மாட்ட வேற கூப்பிட்டு சொல்லிட்டேன் வரேன்னு.
வரேன்னு உடனே போயே ஆகணுமா என்ன? அங்கே கலெக்டர் ஆஃபீஸா?
நேத்து போலான்னு சொன்னா நாளைக்கு கொடுத்துக்கலாம்னு சொன்னேன். அதனால இன்னைக்கு கிளம்புனேன். மதியம் கூட கிளம்புன்னு சொன்னேன். கிளம்பு.
ஏய் எனக்கு மூடு இல்லடி, போடி. அந்த வரைக்கும் நம்மளே சாப்பிட்டுக்கலாம், விட்டுரு.
ஏய் நமக்கு வாங்கியிருக்கலடா ஒரு கிலோ. எதுக்கு இப்ப நான் அங்கிருந்து ரெண்டு கிலோ வாங்கிட்டு வந்தேன்?
ஒரு கிலோ வாங்கினது நம்ம சாப்பிட்டோம்ல, பாதி முடிஞ்சிச்சுல்ல,
பாதி முடிஞ்சிருச்சு.
அப்புறம் மீதி பாதி
அவங்களுக்கு சொல்லிதானே அஸ்வின் வாங்கிட்டு வந்தோம்.
கூப்பிட்டு சொல்லிட்டியா வாங்கிட்டு வந்துட்டோம்?
வாங்கிட்டு வந்துட்டு வரேன்னு சொல்லியிருக்கேன்.
அம்மா வர வேலை தொலைஞ்சிச்சுன்னு சொல்லிடு.
கேவலமா இல்ல
நல்லா இருந்துச்சு தானே சாப்பிட்டேன், கேவலமாக இருந்துச்சா?
இந்த மாதிரி பேசாத, ச்சீ அசிங்கமா இருக்கு.
நான் வரல.
கிளம்பு போ அஸ்வின், கிளம்புடா.
ஏய் நான் வரல, வேணா நீ போயிட்டு வா.
வேணும்னே பண்ற அஸ்வின். நானே இப்ப நான் போய் குளிர்ல போய் குளிச்சுட்டு வந்தேன்.
ஆ பாத்ரூமில் குளிர் அடிக்குதா?
மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு.
ஆமாம், மழை பெஞ்சு எப்படி போக முடியும் சொல்லு? மழை பெஞ்சிருக்குல்ல இப்போ சொல்லு.
இப்ப நீ போலான்னு சொன்ன தான் நான் குளிச்சேன். இல்லை நான் குளிச்சிருக்கே மாட்டேன். எனக்கு ஆல்ரெடி தொண்டை வலிக்குது, காய்ச்சல் வர மாதிரி இருக்கு.
சரி அப்படி சொல்லியாவது இன்னைக்கு குளிப்பியோன்னு பார்த்தேன், பரவாயில்ல குளிச்சுட்ட விடு.
ஒன்ன மாதிரியா நான் குளிக்காம சுத்திக்கிட்டு இருக்கேன்.
ஏய் நான் குளிக்கலனாலும் நல்லா இருப்பேன்டி, கிளம்புவேன்.
தூ கருமம். கிளம்பு போ, குளிப்போ.
சாரு நான் சீரியஸாக பேசிட்டேன், நான் வரல சாரு.
எப்போ அஸ்வின் இந்த ட்ரெஸ்ஸோடய வர போறியா?
நான் வரவே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கேன், இந்த ட்ரெஸ்ஸோட தான் வர போறியான்னு கேட்குறேன்.
வேணும்னே பண்ற அஸ்வின். உங்க மட்டும் வரேன்னு சொல்லியிருக்கோம். எந்திரி அஸ்வின், வேலை இருக்கு அஸ்வின்.
எங்கம்மா
வெளியே போய் ஐப்ரோ வர எடுக்கணும்.
எங்கம்மா நான் சொல்லவே இல்லையா வரைக்கும் எடுத்துட்டு வந்துங்கன்னு?
நான் சொல்லிட்டேன் எந்திரி
விடு, ஏன் போகலாம் போ, எனக்கு சும்மா போர் அடிக்குது எனக்கு.
எந்திரி அஸ்வின், போர் அடிச்சு வெளியே தான் அப்படியே போயிட்டு வருவோம் ரிலாக்ஸா.
சாரு நீ இப்படி பண்ணிட்டா எனக்கு இன்னும் டென்ஷன் ஆயிடுவேன் சாரு. நான் வேணாம் அப்புறம் போய்க்கலாம் அப்புறம் போய்க்கலாங்கிற, இப்பயே போய் ஆகணும்னா அதுக்கு அடுத்து அதுக்கப்புறம் உங்கள் அம்மா வீட்டுக்கே போயிடாத நீ.
எப்படி நீ சொன்னா மட்டும் நான் வரணுமாமா? நீ உங்க அம்மா வீட்டுக்கு போலாம் வா அப்படின்னு சொன்னா நான் எங்க அம்மா வீட்டுக்கு வரணும். இப்ப நான் எங்க அம்மா வீட்டுக்கு வரேங்கிற, நீ வேணாங்கிற.
நானே தானே கிளம்புன்னு சொன்னேன்.
அப்புறம் ஏன் வேணான்னு?
இப்போ நானே தானே வேணாங்கிறேன்.
ஏன் வேணான்னு?
எனக்கு வர விருப்பம் இல்லை, வேணாங்கிறேன்.
என்ன விருப்பம் இல்லை? என்ன எதாவது யாராவது சொன்னாங்களா?
எனக்கு இப்போ வேற ஒன்றுல மழை வருது, வேணாம்.
நின்றுச்சுடா, தூரல் தாண்டா துரிச்சது, நின்றுச்சுடா.
மறுபடியும் பேஞ்சிச்சுன்னா என்ன பண்ணுறது? வேணாம்.
சரி கடைக்கு போய் கொடுத்துட்டு வந்துருவோம் வா.
ஏ உங்கள் அம்மா அப்பாவுக்கே நீ போகக்கூடாது. இவ்வளோ பேசிக்கிட்டு இருக்க, உங்கள் அம்மா அப்பாவுக்கே நீ போகக்கூடாது,
நான் எங்க அம்மா பார்க்கறது என்னைக்கோ ஒரு நாள் தான்.
போகக்கூடாது, அவ்வளோதான். என்ன போகக்கூடாதுன்னா போகக்கூடாது, அவ்வளோதான்.
ஏன் இப்படி பண்ற?
போய் சமைக்கிற வேலை இருந்தால் பாரு, போ.
மாவு இருக்கு, நைட்டு இட்லி தான். எந்திரி எந்திரி போலாம், போயிட்டு வந்துருவோம் வா, போயிட்டு வந்துருவோம்.
சரி போய் அப்போ இட்லி சுடுற வேலையை வேறு போ. சாரு நான் வரல சாரு.
கிளம்பு, அவ்வளவுதான் சொல்றேன்,
அப்படி நீ போகிறதா இருந்தால் நீ அப்படியே போயிரு.
கிளம்புடா.
ஏய் நான் என்ன நீ கிளம்பிக்கிட்டு இருக்க? நான் போகவே வேணான் இருக்கேன், நீ என்ன கிளம்பிட்டு இருக்க?
என்ன போவானா என்ன? எப்பவுமே எங்க வீட்டுக்கு வர மாட்டியா?
வர வரமாட்டியா? இல்லை, போகக்கூடாது. நம்ம ரெண்டு பேருமே போக மாட்டோம், எங்கள் வீட்டுக்கும் போக மாட்டோம்.
ஏன் உங்க வீட்டுக்கு? ஏன் எதனால சொல்லு?
வேணாம், எப்படியே இருப்போம், போ.
என்னன்னு சொல்லு.
எப்பயாவது தோணுச்சுன்னா மட்டும் எங்கள் வீட்டுக்கு போகலாம்.
புரியல. என்னது
எப்பயாவது தோணுச்சுன்னா எங்கள் வீட்டுக்கு போகலாம்.
எங்க வீடு அப்ப?
உங்கள் வீட்டுக்கு தோணாது, அதனால போகலாம்.
ஏன் எதனால தோணாது?
ஏய் வேணாம், நீ இப்போ போயே ஆகணுமா?
ரீசன் சொல்ல, நான் விட்டுறேன்.
இப்போ போயே ஆகணுமா உங்கள் வீட்டுக்கு?
ரீசன் சொல்லு. ஆமா போய் ஆகணும், போய் ஆகணும்.
அப்போ நீ மட்டும் கிளம்பிரு.
எப்படி அஸ்வின் நான் மட்டும் போவேன்?
அப்புறம் போயே ஆகணுங்கிற என்ன சொல்லணும்? புருஷன் வேணாம் அப்படின்னா சரி ஓகே வேணாம் அப்படின்னு போயிடணும். என்ன
ஏய் என்ன அடங்கு, போ கிளம்பு போ. வேணாம்.
லவ் பண்ணும்போது அப்படியே அஸ்வின் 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 என்ன சொன்னாலும் அஸ்வின்.
ஏய்
இப்போ கல்யாணம் ஆனதுக்கப்புறம் ஏ போ மாடே சீ. ஆ ஃபஸ்ட்டு மரியாதை கொடுத்து பேசு பழகு சாரு.
கிளம்பு சாமி, கிளம்பு. சரி கிளம்பு போ, கிளம்பு.
ஆ மரியாதை கொடுத்து எப்படி பேசணும்?
சரி கிளம்புடா.
கிளம்புங்க. காலில் விழு, காலில் விழு.
சரி கிளம்பு, சரி கிளம்பு.
சரி காலில் விழு,
ஏ இதுக்கெல்லாம் என்ன ஆச்சு? ஏதாவது பண்ண தப்பு பண்ணாதானே காலில் விழுவணும்.
காலில் விழுங்க. இதுவும் தப்பு தான், என்ன மீறணும்ல.
ஏச்சி கிளம்பு,
நைஸ் ஐஸ் வைக்கிறியா? ஐஸ் வைக்கிறியா? சப்புன்னு இருக்கிறவன் ஐஸ் வைக்கிறியா?
கிளம்புடா
நான் வரல.
ப்ளீஸ்.
ஏய் வேணா நீ போய் கொடுத்துட்டு வா. அப்படியே கொடுத்துட்டு கூட வராத, கொடுத்துட்டு அங்கேயே இருந்துக்க,
ஏன்
கொடுத்துட்டு அங்கேயே இருந்துக்க. என்னை மீறி நீ வா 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 வான்ட்டு இருக்கிறல்ல, அப்படி என்ன அங்கே போகணும் சொல்லு?
நீ சொன்னதானடா.
அப்படி என்ன அங்கே போகணும்?
வேணான்னா வேணாம், அவ்வளோதான். கூப்பிட்டு சொல்லிடு உங்கள் அம்மா கிட்ட.
இப்ப எப்படி இப்ப நம்ம வெளியே ஐப்ரோ எடுக்க போனோம்?
உங்கள் அம்மா கிட்ட கூப்பிட்டு உங்கள் அம்மா கிட்ட கூப்பிட்டு சொல்லிட்டு போ.
அப்படியே வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்கடா.
வர்க்கி திருடி வர்க்கி முடிஞ்சு போச்சுன்னு சொல்லு, இல்லை நாங்களே சாப்பிட்றோன்னு சொல்லி என்னமோ சொல்லி.
சங்கட்டமா இருக்காது அஸ்வின்?
ஏய் அப்படி வர்க்கி வேணா பண்ணால் ஜிபே பண்ணி விடு, வாங்கிக்க சொல்லிடுறேன் உங்களை. நானும் எங்கள் அம்மாட்ட சொல்லிடுறேன், ஜிபே பண்ணி விட்றேன் வர்க்கி வாங்கிக்கோமா அப்படின்னு சொல்லிடுறேன்.
அங்க வாங்கும்போதே சொல்லி தானே வாங்கணும்.
என்ன வாங்கினா அழாம பேசு. இப்போ எதுக்கு அழுகுற? இப்போ எதுக்கு அழுகுற?
அங்க வாங்கும்போதே சொல்லி தானே வாங்கணும் ரெண்டு பேருக்கு ஒண்ணு.
இப்போ எதுக்கு அழுகுற? அழுகாம பேசு. சப்புன்னு இருக்கிற, அழுகாம பேசு.
அது எப்படி போய் நான் ஜிபே அதுக்கு அவங்க எதுக்கு அவங்க அவங்களுக்கு ஒர்க்கி?
அந்த நான் கேட்குறேன், எதுக்கு ஒர்க்கி அப்படி வேணுமா ஒர்க்கி
ஏன் அஸ்வின் சொல்லிட்டு ஒரு போய் கொடுக்கலன்னா அவங்க எதுவும் நினை நினைச்சுக்க மாட்டாங்க எங்க வீட்டுல.
நினச்சிக்க மாட்டாங்களா? அப்படின்னு அனுப்பிச்சு விட்ரு.
இன்னும் சங்கடமாக சொல்லிட்டு நான் வரேன்னு சொல்லிட்டேன்.
இப்போ எதுக்கு அழுகுற?
கிளம்பு
இப்போ எதுக்கு அழுகுற? உங்கள் அம்மா என்ன பேசிக்கிறேன் நான் சொன்ன உங்கள் அம்மா ஓகே சொல்லிடுவாங்க.
கிளம்பு
நீ இப்போ அழுதுகிட்டே இருந்தீங்கன்னா அவ்வளோதான் சாரு, டென்ஷன் ஆயிடுவேன்.
கிளம்பு தலை தோட்டி விடு. தலை
ஓகே, இங்கே வந்து கீழே உட்காரு, கீழே உட்காரு. தலை தோட்டி ஒன்றா என்ன க மேலே ஏரியா தோட்ட முடியும்? நல்லபடியாக சொல்கிறத கேட்டுக்க. வேணான்னா வேணாம், சரியா?
கிளம்பு சாமி.
வேணான்னா வேணாம், அவ்வளோதான். பேச்சை மட்டும் கேட்டுக்க.
ஏன் என்ன நானும் சொல்லுவேன்.
எனக்கு போக பிடிக்கல, சரியா? நீயும் உன் வீட்டுக்கு போகக்கூடாது.
ஏன் என்ன நான் ஏன் போக கூடாது?
நீ ஏன் போகணும்?
ஏன் விஷயம் இப்படி பேசிட்டு இருக்க?
போகக்கூடாதுன்னா போகக்கூடாது. இவர் அதையும் மீறி போவோம் அஸ்வின், அப்படி அஸ்வின் இப்படி அஸ்வின் சொல்லி வச்சுக்க, நான் என்ன பண்ணணும்னு எனக்கே தெரியாது.
கூட்டிட்டு போகவே மாட்டேன்.
போவேணான் இருக்குன்னு கூட்டிட்டு இப்போ நான் கூப்பிட்டு வரலன்னு சொல்லு, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு போ.
நான் வரேன்னு சொல்லிட்டேன் அஸ்வின்.
சும்மா சும்மா இதை க இதை வச்சு இதை இது பண்ணிக்கிட்டு மூஞ்ச காட்டிட்டு சுற்றிட்டு இருந்தீங்கன்னா சாரு காண்டாயிருவேன் நம்மகிட்ட. இதை மனசுல வச்சுக்கிட்டு அங்கே போனால் ஹம் இங்கே வந்தா ஹம் ஏதாவது பண்ணிப்பாரு நீ, அப்புறம் இருக்கு. இப்போ எதுக்கு அழுதுகிட்டு இருக்க? இங்கே பாரு சாரு, சாரு
கிளம்பு
இங்கே பாரு, அழுதுட்டு இருந்தா எழுந்து போயிரு, அழுதுட்டு இருந்தா எழுந்து போயிருன்னு, அழுதுட்டு இருந்தீன்னா எழுந்து போயிரு, எழுந்துரு, எழுந்துருன்னு.
ப்ளீஸ் அஸ்வின்.
என் முன்னாடி உட்காந்து அழுதுட்டு இருக்காத, பிடிக்காத ஒண்ணு.
போயிட்டு வந்துருவோம் ப்ளீஸ்.
உனக்கு அப்படி என்னடி அங்க
என்ன அங்கெல்லாம் போய் உட்காந்து பத்து நிமிஷம் நின்று பேசிட்டா இருக்க போறேன்.
என்ன?
கொடுத்த உடனே கிளம்ப போறோம். நான் வரேன்னு வேற கூப்பிட்டு சொல்லிட்டேன்.
நான் வரைக்கும் நான் தானே வாங்கினேன், எனக்கு கொடுக்க தெரியும், நான் எப்போ கொடுக்கணும்னு எனக்கு தெரியும். போ, சும்மா கொஞ்சம் விட்டா ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்க. பாவமாக இருக்கு, அழுத்துட்டே போகிறேன். சங்கட்டமாயிட்டாளா என்னன்னு தெரியல. குளிச்சுட்டு போயிட்டா. என்ன பண்ணுறான்னு பார்ப்போம். சிச்சு ஐயோ, எங்க ஆளை காணோம்? என்ன இவ்வளோ குளிச்சுட்டு எங்கேயாவது போயிட்டாளா? வாழ போய் பார்க்கலாம்னு நினைக்கிறேன். பாவம், என்ன பண்ணுறாங்க எட்டி பார்ப்போமா? அங்கே இருக்கா, அங்கே இருக்கா. என்ன இயற்கை ரசிக்கிறியா? ஆ சார், சும்மா தான் ப்ராங்க் பண்ணேன், சும்மா தான் ப்ராங்க் பண்ணேன்.
அமைதியா போ.
தலைவலிக்குதா? சரி, உங்கள் வீட்டுக்கு கிளம்பலாம். எப்போ சரி? உங்கள் அம்மாவுக்கு ரெண்டு பாக்கெட் வரைக்கும் வாங்கி தரேன். சரி, உன் தம்பிக்கு ஒரு டசன் வாங்கி தரேன். சரி, உங்கள் அப்பாவுக்கு ரெண்டு டசன் வாங்கி தரேன். சரிடி, பத்தாதா? இப்போ என்ன சொன்னால் சரி பண்ண எனக்கு தெரியும். உங்கள் அம்மாவுக்கு ஐம்பது கிலோ வரைக்கும் வாங்கி தரேன், தலைகாணியில் போட்டு வச்சுப்பாங்க. சரி, சும்மா தான் சொன்னேன், சாரி. கிளம்பலாம், போய் ரெண்டே செகண்டில் குளிச்சுட்டு வந்துடுறேன்.
சும்மா சும்மா நான் அழுக வச்சுட்டே இருக்கேன். சும்மா ஒரு நிமிஷம்
நல்லது சாமி, அழுதினா உனக்கு வேர்வை தான் வராது, கண்ணீராவது வரட்டும். சரிம்மா. ஆ வெம்பரியா? ஐஸ்கிரீம் வாங்கி தட்டா? நைட்டில் இருக்கியா? கோதுமை சப்பாத்தி வாங்கி தட்டுமா? சூர் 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 சூர், அழாத சாமி, சரி அழாத அழாத. ஏய் சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன், அழாத. சாரு பனியன் போடாத, இந்திக்காரங்கெல்லாம் பார்க்குறாங்க சாரு, அழாத சாரு. இவன் நான் ரொம்ப ஏதோ டார்ச்சர் பண்ணுற மாதிரி நினச்சிப்பாங்க.
அமைதியா போ.
இப்போ எதுக்கு இப்படி தேம்பி தேம்பி எழுதுற? அழாத. சரி சாரி, சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன், ப்ராங்க் தான் பண்ணேன்.
சாரு ரெண்டு பாக்கெட் வரைக்கும் உங்கள் வீட்டுக்கே தரேன், அழாத. கூட்டு போய் ஒரு வாரம் அங்கேயே வச்சு அங்கேயே அங்கேயே இருந்துக்க பேசாம.
பாக்குறாங்க.
அதான் நானும் சொல்றேன், எல்லாரும் பார்க்குறாங்க, கஷ்டப்பட்டு பார்க்குறாங்க உன்னை. அழாத, சமாதானம் ஆயிட்டியா? கிளம்பலாமா? கிளம்பலாமா?
தலைவலி.
தலை வலிக்குதா? சரி அழாத, சாரி நான் சும்மா தான் சொன்னேன், விளையாட்டுக்கு தான் சொன்னேன். கூட்டு போறேன்டி, அழாதடி.
போலாம்.
ஆ போலாமா? சரி வா கிளம்பு. சாரு வந்து எப்படியோ சமாதானப்படுத்தாச்சு. நான் வந்து அப்படி சொல்கிற கேரக்டரே இல்லை, இருந்தாலும் ஒரு சின்ன இதுக்காக சொன்னேன். அப்படியே வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க மாமனார் மாமியார் அப்புறம் எங்கள் அம்மா யாராவது கோச்சிக்காதீங்க. நான் வேற கொஞ்சம் வாய் கொஞ்சம் அதிகமாக வந்து நான் வேணா ஜிபே பண்ணுறேன் வேணா வாங்கிக்க சொல்லுங்க கொஞ்சம் எச்சா பேசியிருப்பேன். ஸோ யாருமே கோச்சிக்காதீங்க, சும்மா ஒரு வெறுப்பேற்றணுங்க தான். நான் ஃபஸ்ட்டே நினச்சேன், ஏன்னா ஃபஸ்ட்டு அம்மா சென்டிமெண்ட் அப்பா சென்டிமெண்ட்னு கை வச்சா சாரு கண்ணில் தண்ணி வந்துடும். ஸோ அதனால கொஞ்சம் கிள்ளி போட்டேன், அவள் கொஞ்சம் அள்ளி அழுதுட்டா. நல்லா பிராங்கு.
எச்சி இல்ல பிராங்கா.
இப்போ எதுக்கு ஹல்கு மாதிரி பேசிக்கிட்டு இருக்கேன், அழகா பேசு. சரி ஓகே. ஆனா இதுக்காக ரிவெஞ்ச் பிராங்க்லாம் எதுவும் பெருசாலாம் யோசிக்காத. நான் வந்து அழக்கூடிய கேரக்டர் இல்லை, ஆனா அழ வச்சிருவா இவாள, இவன் நினைச்சு அழ வச்சிருவா. மீன் தொட்டி அதெல்லாம் காட்டுறதுக்கு முன்னாடியே இங்க வந்து உட்காந்துட்டா. நான் வீடியோல ஃபுல்லா போடுறேன், அதுல போய் பாரு மீன் கேமரா எங்க வச்சிருந்தேன்ட்டு. ஏன்னா அதுக்குள்ள மேடம் வெளில வந்துட்டாங்க மாடிக்கு. ஸோ இல்லைன்னா காட்டியிருப்பேன் அங்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு காட்ட முடியல. சரி ஓகே.
அக்கா வேற பார்த்தாங்க.
இந்த எந்த அக்கா?
அந்த அக்கா வேற பா மேல இருக்காங்கல்ல.
மேல அக்கா பார்த்தாங்களா? அக்கா ஒன்றும் இல்லை, சும்மா அழுது ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருந்தான். ரெடி? சரி ஓகே. சரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறோம். ஒரு வேளை ஃபன் இருந்துச்சு அப்படின்னா இருக்கும்னு நினைக்கிறேன். இவ அழுததால நிறைய பேருக்கு ஃபன்னு, எனக்கே இவ அழுதா செம ஃபன்னா இருக்கும். சரி ஓகே சொல்லு, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சா? பரவாயில்ல சொல்லு.
ஏய் போடா, இதெல்லாம் ஒரு prank.
சரி ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணா பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ஆல்ல வச்சுங்க, அப்பதான் நாங்கள் போகிற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்க நோட்டிஃபிகேஷன்ல வரும். எப்பவுமே எங்கள் லட்சியம். பாய்.